SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை சுயநலமிக்க அன்பு, சுயநலமில்லாத அன்பு. ஒரு முறை புத்தர் ஒரு குளக்கரை பக்கத்தில் இருக்கிற ஒரு குகையில அமர்ந்திருந்தாரு. அவரை சுத்தி நிறைய சீடர்கள் இருந்தாங்க. அப்போது அங்க இருந்த சீடன் ஒருத்தன் எழுந்து புத்தர்கிட்ட கேட்டான், குருவே, எனக்கு ஒரு சந்தேகம். சுயநலம் மிக்க அன்பிற்கும் சுயநலம் இல்லாத அன்பிற்கும் என்ன வித்தியாசம்? எனக்கு விளக்கமாக சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டான். அதுக்கு புத்தர் சுற்றிலும் முற்றிலும் பார்த்தாரு. ஒரு இளைஞன் அருகில இருந்த குளக்கரையில தூண்டில போட்டு மீன்களை பிடிச்சு கொண்டிருந்தான். அவன் அருகில இருந்த கூடையில அவன் பிடித்து போட்ட மீன்கள் எல்லாமே உயிருக்கு போராடி துடித்து கொண்டிருந்தது. புத்தர் அந்த இளைஞன் கிட்ட பேச்சு கொடுத்தாரு. தம்பி, மீன் என்றால் உனக்கு ரொம்ப பிடிக்குமோ அப்படின்னு கேட்டாரு. அவனோ, ஆமாங்க ஐயா, மீன் என்றால் எனக்கு உயிர். பிடித்து வைத்த மீன் எல்லாம் இன்றிரவு என் அம்மாவிடம் கொடுத்து சமைக்க சொல்லி ஒரு பிடி பிடிக்க போகிறேன். உங்களுக்கு வேண்டுமானால் கொஞ்சம் எடுத்துக்கொள்ளுங்க, குளத்தில் நிறைய மீன்கள் கிடைக்கிறது அப்படின்னு சொன்னான். புத்தர் அவனை பார்த்து, வேண்டாம் தம்பி அப்படின்னு புன்னகையோடு கூறிவிட்டு அங்கிருந்து மறுத்து நடந்து சென்று விட்டார். நடப்பதை அனைத்தையுமே சீடன் அமைதியாக பார்த்து கொண்டிருந்தாரு. அந்த இளைஞனும் மீனை பிடித்துவிட்டு அங்கிருந்து கிளம்பியும் போயிட்டாரு. அந்த நேரத்துல வயதான முதியவர் குளக்கரையை நோக்கி வருவதை புத்தர் பார்த்தாரு. அவர் கையில ஒரு வெள்ளை நிற பை ஒண்ணு இருந்தது. அதுல மீன்களுக்கு உணவான பொரியும் அதுல இருந்தது. அந்த பெரியவர் குளக்கரைக்கு வந்து அமர்ந்தாரு. பையில இருந்த பொரியை எடுத்து தண்ணியில தூவினாரு. நூற்றுக்கணக்கான மீன்கள் பொறி இருக்கும் இடத்தை எறும்புகள் போல மொய்த்தன. புத்தர் அவர்கிட்ட பேச்சு கொடுத்தாரு. என்ன பெரியவரே, மீன் என்றால் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ அப்படின்னு கேட்டாரு. அவர் சற்று முன் அந்த இளைஞன் கிட்ட கேட்ட அதே கேள்வி அப்படிங்கிறத சீடன் உணர்ந்தான். அந்த பெரியவர் அதை கேட்டுட்டு அவர்கிட்ட அமைதியா சொன்னாரு. பெரியவரும், ஆமாங்க ஐயா, மீன்னா எனக்கு உயிர். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இங்கு வந்து இங்குள்ள மீன்களுக்கு உணவளிப்பேன் அப்படின்னு சொன்னாரு. புத்தர் அவர்கிட்ட பேசி முடித்து விட்டு சீடன் பக்கமா திரும்பினாரு. பார்த்தாயா, இருவருமே மீனின் மீது அளவு கடந்த அன்பு வச்சிருக்காங்க என்பதுதான் அவர்கள் மீன் என்றால் உயிர் அப்படின்னு கூறும்போதே தெரிந்திருக்கும். அந்த இளைஞன் மீன்களிடம் இருக்கும் ருசி என்ற சுயநலத்திற்காக பயன்படுத்தி கொண்டான். அவன் தன்னுடைய சந்தோஷத்தில் மட்டுமே கவனம் செலுத்தினான். ஆனா இந்த பெரியவர் மீன்கள் பசியாறுவதற்கு சுயநலம் இல்லாமல் உணவளிச்சார். இருவருக்குமே மீன்கள் பிடித்திருந்தது. ஆனால் இருவரின் நோக்கம் வேறு. மொத்தத்தில் அன்பில் சுயநலம் இருந்தால் அது அன்பே இல்லை. சுயநலம் இல்லாத அன்புதான் உண்மையான நிரந்தரமானது அப்படின்னு சொல்லி முடிச்சாரு. சீடனோ அதை கேட்டு தெளிவு பெற்று அவர்கிட்ட வணங்கி ஆசியும் பெற்றான். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.